அனைவருக்கும் விளக்கம் பதிவு திருப்பாவை பாசரப் பாடல் ஏழு பொருள் விளக்கம் கீசு கீசு என்றெங்கும் ஆணைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள் ஓசைப்படுத்த தயிர் அறவும் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடைத்தியோ தேசமுடையாய் திரவேலூர் எம்பாவாய் பொருள் அறிவில்லாதவளே ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் பலியின் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒளியும் உனக்கு கேட்கவில்லையா வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர்க்கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாளியும் ஆமைத்தாளியும் இணைந்து ஒளி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாகச் சொன்ன பெண்ணே நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்கும் உறங்கும் மர்மம் என்ன பிரகாசமான முகத்தைக் கொண்டவளே உன் வீட்டுக்கதவை திற விளக்கம் பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள் வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி டெல்லி ஆக்ரா ரயில் பாதையில் உள்ள மதுராவில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தளத்தை மனதில் கொண்டு ஆண்டால் பாடி அருளியுள்ளான் நாளை பாசரப்பாடல் எட்டு பார்க்கலாம் நன்றி வணக்கம்